நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிர்ஷ்ட குறிகளை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு அதிர்ஷ்ட குறிகள், அதாவது மிகப்பெரிய அரச போகமான வாழ்வு, அந்த கையில் மச்ச ரேகை என்று சொல்லக்கூடிய மீனினுடைய சின்னம், மீனினுடைய குறி, பத்ம ரேகை என்று சொல்லக்கூடிய தாமரையின் குறி, தாமரை சின்னம், அதோட சிறப்பு பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டம், பணம், செல்வம், செல்வாக்கு, அரசபோகமான ஒரு வாழ்வு. அதாவது மச்ச ரேகை என்பது கையில் மீன் சின்னம். மச்சம்னா அந்த புள்ளியா இருக்கிற மச்சம், அது வேற. இது மச்ச ரேகைனா மீனோட மீனுக்கு அர்த்தம். போர்டுக்கு வந்துருவோம். மச்ச ரேகை என்பது மீன், பத்ம ரேகை என்பது தாமரை, தாமரை மலர், தாமரை மொட்டு. முதல்ல மச்ச ரேகையை பார்த்துருவோம். மச்ச ரேகை என்பது இந்த மீன் குறி இது மாதிரி இருக்கும், இல்லைன்னா இது மாதிரி இருக்கும், இல்லை அசல் மீன் மாதிரியே உங்க கையில உருவம் இருந்தாலும் பரவாயில்ல. மீனோட வால், மீனோட தலை, மீன் முழு உருவம் இந்த மாதிரி இருந்தாலும், இல்லை இது மாதிரி இருந்தாலும், இது போல இருந்தாலும் இது மச்ச ரேகை தான். கையில் எங்கு காணப்பட்டாலும், கையில இந்த மச்ச ரேகை என்று சொல்லக்கூடிய மீன் குறி எங்கு இருந்தாலும் அதிர்ஷ்டமான அமைப்பு. வாழ்க்கையில் வெற்றி, வீரம், அழகு, செல்வாக்கு, புகழ், பணம். ஒரு பொதுவாகவே நம்ம மனித வாழ்க்கைக்கு உதவக்கூடியது பணம். உங்களுக்கு எல்லா விஷயம் எல்லாருக்குமே நிறைய பேர் நம்ம இப்போ நானும் விரும்பக்கூடியது பணத்தை தான் எல்லாருமே விரும்புகிறோம். ஏன்னா அந்த உலக வாழ்க்கைக்கு அந்த பணம் தேவைப்படுகிறது. அதனால அந்த பணத்தை கிடைக்கணும்னா இந்த மச்ச ரேகை கையில் இருந்ததுன்னா வீரம் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, வீரம், வெற்றி வீரன். அதாவது அர்ஜுனுடைய கையில் இந்த மச்ச ரேகை இருந்ததாக சரித்திரம் கூறுகிறது. இப்ப நம்மளுடைய கையில், யாருடைய கையில் மச்ச ரேகை என்று சொல்லக்கூடிய இது மாதிரி மச்ச குறி இருந்தாலும், இல்லை மீனே அப்படியே மீன் மாதிரியே உருவம் இருந்தாலும், வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு வீரம் இருக்கும், விவேகம் இருக்கும், அழகு இருக்கும், அறிவு இருக்கும், சிறந்தவராக இருப்பார், நல்ல குணம் இருப்பார், ஆயுள் நல்லா இருக்கும், குடும்பத்துல நல்லா குடும்பம் நடத்துவதற்கு தேவைக்கு அதிகமாகவே செல்வம் வந்து சேரும். ஒரு அரசருக்கு நிகரான செல்வம், வெற்றி, புகழ், செல்வாக்கு அனைத்தும் இருக்கக்கூடியது இந்த மச்சரேகை.
மச்சம் எங்க இருக்கும்? கடல்ல தான் நிறைய இருக்கும். கடல்ல பெரும் பெரும் மச்சம், மச்ச மச்சம்னா மீன்னா பெருசு பெருசாவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அது ஒரு அரச கிரகம், அதாவது அரச குறி. அந்த குறி நம்ம கையில எங்கு காணப்பட்டாலும் நம்ம கை வாழ்க்கை, நம்பிக்கை, தும்பிக்கை, யானைக்கு தும்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை, இந்த கையில தான் எல்லாமே மறைஞ்சிருக்கு. நம்ம கையை பார்த்தோம்னாவே ஒரு மனிதனுக்கு இரண்டு கையையும் பார்க்க வேண்டும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரே பலன் தான், ஏறக்குறைய வரும், கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் படும். அவங்களுக்கு வயசு என்னன்னு பார்க்கணும். இப்ப ஒருவருடைய கையில் மச்ச ரேகை இருக்கிறது, எங்கு இருந்தால் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? மச்ச ரேகை கையில் இருந்தாவே வாழ்வில் ஒரு வெற்றி வீரனாக, இல்லை ஆண் பெண் கையில் இருந்தாலும் ஒரு நல்ல வீர பெண்மணியாக வாழ்க்கையில் ஃபைட் பண்ணி போராடி வாழ்வில் வெற்றி, காரிய சித்தி எல்லாமே இருக்கும். ஆயுளோடு நல்லா சுகபோகமா செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தது பத்ம ரேகை என்று சொல்லக்கூடிய தாமரை. இந்த தாமரை மொட்டு மாதிரி இருந்தாலும், தாமரை மாதிரி இருந்தாலும், இந்த மாதிரி இருந்தாலும் தாமரை குறி பார்த்தோம்னா நமக்கு தெரியும் தாமரையோட மொட்டு எப்படி இருக்கும், தாமரை மலர் எப்படி இருக்கும். இந்த கையில எந்த இடத்துல இருந்தாலும் சிறப்பு. ஆணாக இருந்தால் அதாவது நல்ல வீரனாக, இன்னும் சொல்லப்போனா முக்காலமும் உணர்ந்தவர்கள், ஆண் பெண் இருவருக்குமே முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். பத்மம் அப்படின்னு தாமரைனா சுத்தத்தை விரும்புவார்கள். சுத்தம், சுகாதாரம், ஒரு அரச போகமான ஒரு சிறப்பான வாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆணா இருந்தால் அதாவது உயர்ந்த பதவியில் இருப்பார். அரச அப்ப மீனும் மீனும் தாமரையும் கையில இருந்தா அவர்கள் டாப் பொசிஷன்ல இருக்கணும். எந்த எந்த எங்க இருந்ததுன்னா என்ன பலன் நம்ம சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தாமரை கையில் இருந்தால் மிக பெரு அரச போகமான ஒரு வாழ்வு, நீண்ட புகழ், முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தி, அந்த ஒரு பவர், அது வந்து ஒரு குறிகள், அதிர்ஷ்ட குறிகள்னாவே அவங்க வந்து பணத்துல நல்லா உயர்வா இருப்பாங்க. நல்ல குணம் இருக்கும், நல்ல அறிவு இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முக்காலத்தை, இன்னும் சொல்லப்போனா தாமரை இருந்தால் முக்காலத்தையும் உணரும் சக்தி அவங்களுக்கு இருக்கும். மூன்று காலம், இப்போ முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும், நல்ல ஒரு சிறப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பெண்ணுடைய கையில் இருந்தால், ஆணுடைய கையில் இருந்தால் நல்ல வீரமான புருஷன் நல்ல வாழ்க்கையில உயர்ந்த நிலையில் இருப்பார். கேபிட்டல் சிட்டி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலைமை பண்பை அலங்கரிப்பார், ஒரு அரசருக்கு நிகரான. பெண்ணா இருந்தால் அழகு பதுமையாக மகாலட்சுமி போன்ற நல்ல அழகு, அறிவு, திறமை, கணவனை விட உயர்ந்தவராக இருப்பார். பதவியில பட்டத்துல நல்ல உயர்ந்த நிலையில இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சப்போஸ் அவங்களுக்கு மச்ச ரேகை கையில இருக்கு, இல்ல தாமரை கையில இருக்குன்னா அவங்களுடைய கணவர் வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லை சார், உங்களுடைய உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய கையில் இருந்தால் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, பெண்ணோட கையில தாமரை இருந்தால் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அரசபோகமாக சின்ன வயசுல இருந்தே நல்லா படிச்சு நல்ல பட்டம் பெற்று நல்ல ஒரு பதவிக்கு போய் ஒரு அரசபோகமான வாழ்வு வாழ்வதற்கு இந்த குறி உதவுகிறது. ஒருத்தருடைய கையில இருந்து அவங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யல. இப்போ அப்பா பாக்கெட்ல பணம் இருக்கு, அவங்க அப்பாவுக்கும் கொடுப்பாரு, இவருக்கும் செலவு பண்ணுவார், நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுப்பாரு. அதனால மூன்று காலத்துக்கும் அந்த ஒரு குறி வந்து உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து ஒரு கையை பார்த்தோன்னா நம்ம கையில எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய குழந்தைகள் கையில் இருந்தால் அது திருமணம் ஆகும் வரை உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும். உங்களுடைய மனைவி கையில இருந்தாலும் உங்களுக்கு, உங்களுடைய பேரண்ட்ஸ் கையில இருந்தாலும் உங்களுக்கு, உங்க கையில இருந்தாலும் இதே மாதிரி மூணு, அதாவது உங்களுடைய அப்பா அம்மா, நீங்க, உங்க குழந்தைங்க, உங்க மனைவி, இவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி மீன் ரேகையோ இல்ல தாமரை ரேகையோ கையில இருக்கான்னு பாருங்க. உங்க குடும்பமே வாழ்க்கையில் ஒரு அரசபோகமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணம் தோன்றும், முயற்சி செய்யும், உங்களை கொண்டு போய் அங்க நிறுத்திடும். இப்ப நம்ம தாமரையோ இல்ல மீன் குறியோ இருக்கு சார், இந்த சுக்கரமேட்ல இருக்கு சார், சுக்கரமேட்ல மீன் குறி இருக்கு. இப்ப இது எந்த வயசுல வேலை செய்யும் சார்? எந்த வயசுல வேலை செய்யும்னா, இது வந்து சுக்கரமேட்டோட இது இது புள்ளி நடுப்பகுதி. இப்ப இந்த இந்த இது வந்து இப்படி இப்படி கோடு போட்டோம்னா இந்த இடத்துல வருது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசை போல உங்களுக்கு அந்த மீன் ரேகை வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, இங்க இருந்தா இங்க கனெக்ட் பண்ணிடுவீங்க சார். இப்போ குருமேட்ல இருக்கு சார், குருமேட்ல இப்படி ஒரு மீன் குறி இருக்கு, இப்படி இருக்கு மீன் குறி இருக்கு. இப்போ நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு இருபது வயசுல இருக்கும். இருபது வயசுல புகழ் கிடைக்குமானா அப்போ வந்து என்ன பண்ணணும், சூரிய ரேகையும் பார்க்கணும். சூரிய ரேகை எந்த வயசுல ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும், விதி ரேகை இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த வயசுல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இப்ப இந்த சூரிய ரேகை எடுத்துக்காட்டுக்கு ஒரு இருபத்தி ஒன்பது, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது வயசுல சூரிய ரேகை ஆரம்பிக்குது. அப்ப அந்த இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல உங்களுடைய புகழ், செல்வம், வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி மீன் மீன் ரேகை கையில இருந்ததுன்னா. அதே மாதிரி குருமேட்ல இருந்துன்னா ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பை அலங்கரிப்பார். சனிமேட்ல இருந்துன்னா வேலை தொழில் விஷயத்துல அவங்க அவங்க எந்த ஒரு அந்த தொழில தான் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு டாப் பொசிஷன்ல அரசபோகமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சூரிய மேட்ல இருந்தா அரசியல், அரசாங்க துறையில் மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்பில் பண வசதியோடு வாழ்வு நன்றாக இருக்கும். இப்ப புதன் மேட்ல இருந்தா பேச்சுத்துறை வெற்றி, வியாபார வெற்றியை குறிக்கக்கூடியது. செவ்வாய்மேட்டில் இருந்தாவே அதாவது மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இராணுவம், உயர் அதிகாரியாக இராணுவத்திலோ இல்லை போலீஸிலோ இல்லை சீருடை பணியாளர்களில் நிறைய உயரிய பதவிகள்லாம் இருக்கும். அந்த பதவியை அலங்கரித்து மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். இப்போ சந்திரமேட்டில் இருந்ததுன்னா விவசாயத்துறையில் மிகச்சிறந்து விளங்குவதற்கு தாமரையோ மீனோ ரெண்டுமே சொல்கிறேன். அந்த மாதிரி குறி இருந்தால் இது அரசபோகமான ஒரு குறி. இது கையில் காணப்பட்டால் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன் இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு தாமரையோ, இப்படி தாமரை இருக்கு சார், இந்த இடத்துல இருக்கு. அதாவது புத்தி ரேகை ஆயில் ரேகைக்கு இடையில தாமரையோ இல்லை மீன் குறியோ இருந்ததுன்னா, மேல் நோக்கி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரசருக்கு இணையாக வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கோடு வாழ்வீர்கள். ஆண் கையில இருந்தாலும் பெண் கையில் இருந்தாலும், பெண் கையில் இருந்தால் இப்போ மீன் சின்னம் பெண் கையில இருக்கு சார், வீரம் அதிகமாக இருக்கும். ஒரு ஆணுக்கு நிகராக போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது. மீன் குறி கண்டா போராடி வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பத்மரேகை அதாவது தாமரை கையில் இருந்தால் ஒரு அரசருக்கு இணையான ஒரு வாழ்வு கிட்டும். பெண்ணாக இருந்தால் அழகு, அறிவு, ஆன்மீகம் இதில் சிறந்து விளங்கி பொதுவாகவே ரெண்டு ரேகையில ஏதாவது ஒன்று இருந்தாவே அவங்களுக்கு பொருளாதார சிக்கலே வராது. வேணுங்கிற அளவுக்கு பணம் தேவைக்கு அதிகமாக இருக்கும். சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். பூரண ஆயுள் என்று சொல்லக்கூடிய எழுபது எண்பது வயசுக்கு மேலேயே நல்ல சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை குட்டி எல்லாம் நல்லது, நல்ல ஆடு மாடு வண்டி வாகனம் சொத்து சுகம் எல்லாமே கிடைச்சிரும். எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த குறி வந்து உதவி புரியும். ஒரு சில பேர் இயற்கையிலேயே அவங்க பணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். ஒரு சில பேர் ஒண்ணுமே இல்லாமல் இருப்பாங்க சார். எந்த வயசுல அது இருக்கோ, அந்த ரேகை இருக்குதோ, கையில இருக்கோ, அந்த வயசுல இருந்து அவங்க டாப் பொசிஷன், அந்த ஒரு வருஷத்துலேயே அவங்க டாப் பொசிஷன் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையை பாருங்க, உங்க கையில ஒரு மீன் குறியோ இல்ல தாமரை குறியோ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் கையில் கண்டால் நீங்கள் ஒரு அரசருக்கு இணையாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டும். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.